நான் பேச துவங்குறதுக்கு முன்னாடி உங்களை ஒரு சில கேள்விகள் கேட்டுட்டு அதுக்கு பிறகு துவங்கலாம்னு நினைக்கிறேன். வகுப்பில் தான் கேள்வினா நீங்களுமா கேள்வி அப்படின்னு கேட்குறதுலே சிரிக்கிறதுலே தெரியுது. அதாவது 18 வயது பூர்த்தி ஆனவர்கள் கை தூக்குங்க பார்ப்போம். இல்லை காரணமாக தான் கேட்குறேன், ஏன்னா இருக்கும். சரி, இப்போது இந்த 18 வயசு பூர்த்தி ஆனதில் இந்த போட்டித் தேர்வுகளுக்கு நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருமே கை தூக்கிறீங்களே, இதுக்கே ஒரு பெரிய கைதட்டு தட்டலாம் போல இருக்கு. கைதட்டுங்க சரி. ஆனால் இன்னைக்கு இந்த மேடைக்கு உங்களை வரவழைச்சதுக்கு என்ன காரணம், எதுக்காக வந்திருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? ரெண்டே தானே இருக்க முடியும். தெரியாதா? ஏதோ தெரியும். தெரியும்னு சொன்னதுனால நான் கேட்குறேன். யார் கையிலையும் ஒரு நோட்டோ ஒரு குறிப்பு புத்தகமோ எதுவுமே. ஆஹா, நான் முதல் வரிசையில் இருக்கவங்கள பார்த்து ஏமாந்துட்டேன். சரியா? ஓ, அவர் சார் ஒரு ஐடியா சொல்கிறாரு, கொண்டு வந்தவங்களை விட கொண்டு வராதது யார் கை தூக்குங்கன்னு கேட்டால் எளிதாக இருக்குங்கிறாரு. ஆ பாருங்க, அதாவது இது இல்லை நாம் இதுதான், அதாவது சொன்ன சொல்லும் விடுத்த அம்பும் கடந்த காலமும் திரும்பி வரவே வராது. நீங்கள் இந்த கல்லூரி வாழ்க்கை பருவம் ஒரு கதகதப்பான பருவம். இந்த பருவத்தில் வந்து நீங்கள் வந்து எல்லாம் ஜாலியாக இருந்துட்டு இந்த 3 வருஷம் ஓடுறதே தெரியாது. இதில் சில பேர் பிஜி போகலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள் என்ன? தம்பி சுதீஷ் முதல்ல பேசும் பொழுது அவரை நாங்கள் திருச்செந்தூர் போயிருந்தப்போ அப்போவே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், அவர் தான் இங்கே வரணும், இங்கே பேச. இல்லாட்டி சில்வன்சின்னு இங்கே தூத்துக்குடியிலே வேலை பார்க்குற ஒரு பெண்ணை வரவழைக்கிறதுக்காக இருந்தோம். அப்புறம் வந்து தான் இவரை தேர்வு பண்ணோம். ஏன் அவர் எவ்வளவு சாதாரண நிலைமையிலிருந்து வந்தாருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான். அதாவது வீட்டில் எல்லாம் என்ன சொல்லி அனுப்புகிறாங்க அவங்கள, நல்லா படிங்க அப்படி தானே சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் நாம் எப்படி படிக்கிறோம், என்ன குறிக்கோளோடு நம்ம இங்கே வர்றோம், நமக்கு ஒரு இலக்கு வேணும். அந்த இலட்சியம் என்னவா இருக்கணும், அதை நோக்கி நாம் பயணப்படுகிறோமா? ஏதோ அந்த 3 வருஷம் பாஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம போயிடலாமா?
ஏன்னா பல இடங்களில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிகிரி அந்த 3 எழுத்தை போட்டுட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம், அதுதான் பெரும்பாலான வீடுகளில் உள்ள மந்திரமாக இருக்குது. நாம் அதை தாண்டி சிந்திக்கணும். இன்றைக்கி இருக்கிற உலகம் எப்படி இருக்குது? இன்றைக்கி நம்ம கல்யாணம் பண்ணலாம், இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கலாம்னு நம்ம நினப்போம். ஒரு 3-4 வருஷம் போச்சுன்னா தான் ஒரு குழந்தை குட்டி பெற்ற பிறகு தான் வாழ்க்கையில் நம்ம தப்பு பண்ணிட்டோம், ஏதோ வந்தாங்க இப்படியெல்லாம் பேசுனாங்க, இப்படி இருக்கலாம், இப்படி படிச்சிங்கன்னா இப்படி வரலாம் அப்படின்னு அவங்க ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னாங்க. ஆனால் நாங்கள் தான் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டோம் அப்படின்னு நம்ம கவலைப்படுறதுனால என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறதில்ல. சரி, முதல்ல கேட்ட கேள்வி வேறு மாதிரி கேட்குறேன். இப்போ உங்கள்கிட்ட யார்கிட்ட எல்லாம் செல்ஃபோன் இல்லை, அவங்க மாத்திரம் கை தூக்குங்க பார்ப்போம். இது தூக்கலாமா வேணாமா அப்படின்னா பாதி ஃபோன் வச்சுருக்கோம், பாதி ஃபோன் இல்லைன்னா, இல்லை ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கேன் அதை தூக்கலாமா வேணாமா அப்படி பார்க்குறீங்களா? குறிப்பிட்ட பேர், ஒரு 7-8 பேர் தான் எனக்கு தெரியுது, கை கிளப்பிடுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த ஃபோன் ஒவ்வொருத்தரையும் வந்து ஆக்கப்பூர்வமான சக்திக்கும் பயன்படுத்துது, அழிவுபூர்வமான சக்திக்கும் பயன்படுத்துது. ஆனால் ஒன்றே வேண்டாம், ஒரு வாரத்துக்கு உங்கள் ஃபோனை பூரா பிரின்சிபால்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ பேரும் கொடுப்பீங்களா? நாங்கள் வேறு ஒரு மற்ற ஒரு ஃபோனை ரெடி பண்ணிக்கிட்டு அவங்ககிட்ட கொடுத்துடலாமான்னு உங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் போகும். ஆனால் நம்ம காலையில் என்ன மாதிரியான செய்திகளை நாம் பரிமாறிக்கொள்கிறோம்? நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னு பாருங்கள், நம்ம சக தோழிக்கோ தோழனுக்கோ நம்ம என்ன போடுறோம்? என்ன சாப்பிட்டாய்? இட்லி, இட்லிக்கு சட்னியா சாம்பாரா? இந்த மாதிரி தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளை பேசுகிறீங்க இல்லையா? இந்த ஃபோனை பிடுங்கி ஒரு வாரம் வச்சுட்டாக்க உங்களுக்கு சித்தப்பிரம பிடிச்சிரும். நீங்கள் அனுப்புகிற செய்திகளை படித்தோம்னா எங்களுக்கு சித்தப்பிரம பிடிச்சிரும். அதுதான் உண்மை. ஆனால் நான் ஏன் இதை விளையாட்டுக்காக சொன்னாலும் சரி, சீரியஸாக சொன்னாலும் சரி, நம்மை அந்த அதில் ஒரே ஒரு கூகுள் ஆண்டவர் அதில் இருக்கார். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் வந்து உங்கள் வகுப்பில் எதையாவது சொல்லாமல் விட்டுட்டாங்கன்னா கூட அதற்கான அர்த்தங்களை அதில் போட்டு கண்டுபிடிக்கலாம். நம்ம எவ்வளவோ பண்ணலாம். எதுவும் தெரியாததை கற்றுக்கொள்வதற்காக நாம் அந்த சாதனத்தை பயன்படுத்த வேண்டும். நான் ஒரு 2 வெற்றியாளர்களை உங்கள் முன்னாடி குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது கேரளாவில் வயநாடுன்னு ஒரு ஊர். நமது சகோதரர் பழனிசாமி அவர்களுக்கு என்ன நம்ம ஊரை பற்றி பேச போகிறேன்னு பார்க்குறாரு. அதாவது அந்த வயநாட்டில் தொழுவண்ணான்னு ஒரு இடம். அங்கே வந்து ஒரு ஆதிவாசி பெண். அந்த ஆதிவாசி பெண்ணு வந்து அவங்களுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இளமையிலேயே உங்களுக்கு தெரியும், ஆதிவாசியில் அவங்க வாழ்க்கையில் ஆரம்ப பள்ளி கூட படிக்காத நிலைமைகள் தான் அவங்களுக்கு. ஆனால் இந்த பொண்ணு வந்து ஒரு சின்ன வயசில் அவங்க பள்ளிக்கூடத்துக்கு கலெக்டர் வர்றார். கலெக்டர் வந்த உடனே அங்கே அவருக்கு என்ன ராஜ மரியாதை கிடைக்குது, போலீஸ் வர்றாங்க, பந்தோபஸ்து நிற்கிறாங்க, சல்யூட் அடிக்கிறாங்க. நாம் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக வர வேண்டும். வருவோமோ மாட்டோமோ? சார் எஸ்பி சார் சொன்னாங்கல்ல, கனவு காணுங்கள். இதுதான் கனவு. நம்ம கனவு வேறு வேறு கனவெல்லாம் காணுவோம், அந்த கனவை நம்ம சொல்லலை. தூங்குனா கனவு வரும், ஆனால் தூங்காமல் வரக்கூடிய கனவு இது. அதனால் நீங்கள் அந்த பொண்ணு வந்து அப்படி வாழ்க்கையில் நாம் வந்து ஒரு மாவட்ட ஆட்சியாளர் வரணும்னு சொல்லுது. ஆனால் அவங்க குடும்பத்தில் வந்து அதனுடைய தாயிட்ட வந்து சொல்லுது, நானும் வந்து கலெக்டருக்கு படிக்கலாம்னு இருக்கேன். அதெல்லாம் நீ படிச்சின்னா நம்ம சாதி சனத்தில் அப்படி யாரும் படிக்கலை, படிக்கவும் முடியாது, படிக்கிறதுக்கு சக்தி வேணும், நம்ம பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு மாத்திரம் நம்பிக்கையை விடவில்லை. அதனுடைய சூழ்நிலை வந்து எப்படின்னா, அவங்க அம்மா ரெண்டு பேரும் கூலி வேலைக்கு போகிறாங்க. அப்போது எல்லாரும் டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க, நிச்சயமாக முடியாது அப்படின்றாங்க. ஆனால் அந்த பொண்ணு வேலை நாள், அதாவது அவங்க அப்பா அம்மா வந்தாலும் கூட சனி ஞாயிறுகளில் போய் வேலை பார்த்து கொஞ்சம் பணம் சேர்த்து, ஒரு ஆதிவாசி பெண், நீங்கள் அதை தான் நான் அண்டர்லைன் பண்ணி காட்டுறேன். அந்த பெண் வந்து அந்த கல்லூரி படிப்பை படிக்கிறதுக்கு கூட பணம் இல்லை. ஆனால் அதை படித்து கலெக்டருக்கு நான் வந்து தேர்வு எழுத போகிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு வீட்டில் சொல்லும் பொழுது அவங்க அம்மா மாத்திரம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க அப்பா சொல்கிறாங்க, நீ கலெக்டருக்கு படித்து என்னத்தை கிழிக்க போகிற, ஒன்றும் வேண்டாம், நீ இதை டிகிரியை முடிச்சிட்ட, இதுலேயே நம்மளுக்கு பையன் கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. இல்லை, என்னுடைய லட்சியம். அது என்ன செய்யுது, வேலைக்கு போகுது. ஒரு வேலையில் ப்ரைவேட் கம்பெனியில் போய் சேர்ந்துட்டு படிக்குது. படித்து முதல் முறை தோல்வி. நமக்கெல்லாம் என்ன வரும், முதல் முறை தோல்வின்ன உடனே அப்பாடா எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் இதில் நமக்கு தேராது. பக்கத்தில் இருக்க நண்டுகள்லாம் என்ன செய்யும் தெரியுமா, நம்ம காலை பிடிச்சி இழுத்து விடும். இது நான் அப்போவே சொல்லலை, உனக்கு தோல்வி தான், வராத, இழுத்து விட்டுருவாங்க. இது முயற்சி எடுத்தாலும் கூட. ஆனால் இந்த நண்டு எப்படி நண்டு, ஆதிவாசி நண்டு உறுதியாக இருந்து ரெண்டாவது முறை எழுதுகிறது. ரெண்டாவது முறை எழுதியதிலும் தோல்வி. அப்போ இந்த தோல்வி நமக்கு கிடைச்சதுன்னா இப்போ நமக்கு நம்ம வர முடியாதா? அழுதும் தொழுதும் நாம் எங்கே கோட்டை விட்டோம், படிக்கணும். அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த குடிசையில் வந்து பார்த்திங்கன்னா, அந்த குடிசையை நான் இப்போ பவர் பாயிண்ட்லாம் காட்டலாம். ஒரு கரையான் அரித்திருக்கு அந்த அவங்க வீடு, ஒரு சின்ன ஒரே ஒரு அறை கொண்ட வீடு தான்.
அவங்களுக்கு பாத்ரூம்னா எப்படின்னா கிடையாது, ஒரு சாக்கு வச்சு மறைச்சி கட்டினது. அந்த கரையான் அரித்து அந்த இடமெல்லாம் அவங்க வீடெல்லாம் மழை பெஞ்சா ஒழுகும். இவ்வளவு கஷ்டத்தில் மூன்றாவது முறையாக தேர்வு எழுதுது. மூன்றாவது முறையாக தேர்வு எழுதி முடித்த உடனே இது என்ன பண்ணுது, இந்த இதுக்கு படிக்கிறதுக்கு வாங்கின காசுக்காக கூலி வேலைக்கு போகுது. கூலி வேலைக்கு போகும்போது திடீர்னு ஒன்று டெல்லியில் உன்னைய நீ தேர்ந்தெடுக்கப்பட்டாய், இந்தியாவில் 410வது இடத்துக்கு நீ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய், நான் வீட்டுக்கு தகவல் வருது. அப்போ தான் 4 பேர் பக்கத்து வீட்டிலேருந்து நீ சாதிச்சிட்டம்மா, கூட இருந்த வரைக்கும் நீ உன்னால் சாதிக்க முடியாது, இப்படி தான் ஒரு அவநம்பிக்கையும் தோல்வியுமான ஒரு அவங்களையும் டிஸ்கரேஜ் பண்ணி படிக்கவும் விடாமல். ஆனால் அவங்க அம்மா மாத்திரம் தன்னம்பிக்கையோட படி. நீங்கள் எல்லா வீட்லேயும் நீங்கள் பாருங்கள், அவர் சொன்ன மாதிரி தாய் எப்பவுமே வந்து தாம் தாயோ தகப்பனோ யார் நம்ம கெட்டு போகணுங்கிறதுக்காக கல்லூரிக்கு அனுப்புறதில்லை, படித்து நல்ல நிலைமைக்கு வரணும் தான். ஆனால் நம்ம குதிரையை கொண்டு போய் தண்ணி குடிக்க விடலாம் கூட்டிகிட்டு போய், ஆனால் குதிரை என்ன செய்யணும், அது தண்ணி குடிக்கணும். நம்ம தலையை பிடிச்சி அமுக்குனாலும் அது தண்ணி குடித்தா தானே. அது போலத்தான் இதுவும். அந்த பெண் டெல்லிக்கு போகணும், நேர்காணலுக்கு போகணும். நேர்காணலுக்கு போகும் போகிறதுக்கு டெல்லிக்கு போவதற்கு பணம் இல்லை. வட்டிக்கு கடன் வாங்குகிறாள் அந்த பெண். வட்டிக்கு கடன் வாங்கி அந்த காசிலே டெல்லிக்கு போய் அந்த நேர்காணலை எழுதுகிறார். நேர்காணலை சந்திக்கிறார். நேர்காணலை சந்தித்து முடித்து விட்டு வந்து இரவும் பகலும் தான் வாங்கிய கடனை கட்டுவதற்காக வேலை செய்கிறார். ஒரு 15 நாள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த தோட்டத்தில் இருந்த எலக்ட்ரிக் இதில் தவறாக அந்த பெண்ணுடைய இடது கையில் விழுந்து அந்த இடது கை ரொம்ப ஒன்றும் பண்ண முடியாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது அவருக்கு செய்தி வருகிறது, அவர் IAS அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், பயிற்சிக்கு செல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் விரும்பிய வண்ணம் எல்லாருக்கும் சொந்த மாநிலத்தில் கிடைக்கிறது கஷ்டம். இப்போ நம்ம சார் செல்வம் சார்லாம் இங்கே படித்தாங்க, கனவு கண்டாங்க. ஆனால் அவரால் இங்கே வர முடியல. ஹிமாச்சல் பிரதேசம் எங்கே இருக்கிறது? ஹிமாச்சல் பிரதேசத்தில் கலெக்டர், ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்தினுடைய இதுதான். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு டெபுடேஷனில் தான் ஒர்க்கில் தான் இப்போ அவர் இப்போ இந்தியா முழுக்க ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் இன்னும் சொல்லணும். அப்போ அந்த பொண்ணு வந்து ஆதிவாசி குடும்பம், அந்த கிராமமே கொண்டாடுது. இதெல்லாம் வெற்றி ஆனதுக்கு பிறகு சரி கேரளா விட்டுருங்க, இங்கே கரூர் மாவட்டத்தில் கரூரில் அவர்கள் வந்து அதாவது பழங்குடி தீண்டத்தகாதவர்கள். அவர்களை தீண்டத்தகாதவர்கள் எங்கே ஊருக்கு ஒதுக்குப்புறம் ஒரு சேரி, அந்த சேரியில் தான் அவங்க வசிப்பார்கள். அவங்க அப்பா ஒரு கிராமத்தில் அந்த பெரியவங்க வீட்டுக்கு வழியாக போகணுன்னா இதில் இருக்கிற துண்டை எடுத்து இடுப்பில் வச்சுக்கிட்டு அந்த தெருவை நடக்கணும். செருப்பை காலில் கையில் எடுத்துக்கிட்டு தான் அந்த தெருவை கடந்து போகணும். அந்த மாதிரி குடும்பத்தில் பிறந்தவர் பூவிதா என்ற பெண். அந்த பெண் வந்து என்னன்னாக்கும் இந்த படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இப்படி தான் கல்லூரியில் வந்து கலெக்டர் வர்றார். கலெக்டர் வரும்பொழுது அந்த பொண்ணுக்கு தோணுது, இப்போ இவங்கெல்லாம் வந்து இவ்வளவு இருக்காங்களே, நம்ம சமுதாயம். அந்த பொண்ணு அப்போ கூட தான் உயரணும்னு நினைக்கிறத விட தன்னுடைய சமுதாயத்துக்கு நாம் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராக வந்தால் எப்படி இருக்கும்னு கனவு காங்குது. அப்போ அந்த பொண்ணு பூவிதா வந்து சாதாரண அவங்க குடும்பத்தில் கூலி வேலைக்கு போகிறவங்க, அவங்க தெரியும் உங்களுக்கு, தீண்டத்தகாத அந்த குடும்பம் கேலியும் கிண்டலும் செய்கிறது. இந்த பொண்ணு நான் வந்து அது என்னென்னா, அவங்க கல்லூரியில் மாறுவேட போட்டி போடணும்னா கூட IAS அதிகாரி மாதிரி போட்டு அவங்க IAS அதிகாரி எப்படி வர்றாங்கன்னு அந்த நடித்து காட்டக்கூடியது. தன்னுடைய கனவை நான் ஒரு IAS ஆக வேண்டும் என்று அந்த பூவிதா நினைக்கிறார். அவங்க தாய் தகப்பன் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கமலம் சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க, அம்மா இது நமக்கு லாயக்கே படாது, நீ வந்து இதில் தேரவே முடியாது, படிக்கிறதுக்கு நம்ம காசுக்கு எங்கம்மா போவோம், நீ எப்படி சொல்கிற? அதுவும் அதே மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு டிகிரி, அதுவும் கூட வந்து அதுக்கு வரலாறு படிக்கணும்னு ஆசையாம். ஆனால் யாரோ ஒருத்தர் நான் பணம் கட்டுறேன் நீ பிடெக் படின்னு சொல்லி சொன்ன உடனே சரி நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு பிடெக் படித்து பிடெக்கில் தேர்ச்சி அடைஞ்சிருது. தேர்ச்சி அடைஞ்ச பிறகு என்னுடைய கனவு கருகி போய்விடக்கூடாது, இரவும் பகலுமாக படித்து அவர் இன்றைக்கு கர்நாடக மாநிலத்திலே இன்னைக்கு துணை ஆட்சியராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் மனது வைக்க வேண்டும். எல்லாருக்கும் ஒரு வகுப்பு நடக்கிறது, அந்த வகுப்பிலே பேராசிரியை பாடம் நடத்துகிறார். 40 பேரையும் ஒன்றாக உட்கார வைத்து தான் பாடம் நடத்துகிறார். அதில் ஏன் முதல் மாணவி, ரெண்டாம் மாணவி, மூணாவது மாணவி என்று மார்க் எடுக்கிறார்கள்? புரிதலில் உள்ள குறைபாடுகள் தான். இது ஒரு பிரச்சனை அல்ல. ஆனால் என்ன நடக்குது தெரியுமா? கணிதம் வராது பல பேருக்கு. கேட்டால் சொல்லுவாங்க, எனக்கு மூணாவது படிக்கும்போது 5 3 எத்தனைன்னு கேட்டாங்க, 9ன்னு எழுதிட்டேன். அந்த டீச்சர் வந்து நறுக்குன்னு மண்டையில் கொட்டினாங்க, உனக்கு கணக்கே வராது, நீ அடுத்த நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கணக்கு போட்டு 5 3 8 தான், 4 4 8 தான் இப்படின்னு ஒரு கணக்கு போட்டு அடுத்த நாள் டீச்சர் கேட்கும்போது நம்ம சொல்லிடணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு கணக்கு சொன்ன உடனே இந்த பொண்ணு எந்திரிச்சு நிற்கிது. நீ மர மண்டு, ஒன்றுக்கும் ஆக மாட்டா, உட்கார். அது பதிலே சொல்லலை, உட்கார். இந்த சூழ்நிலைகள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, மனம் என்ன நினைக்குது, நமக்கும் கணக்குக்கும் காத தூரம் ஒத்தே வராது. நம்ம கூட நண்டுகள் இருக்குமே, இந்த நண்டுகள்லாம் சேர்ந்து ஆமாம் எனக்கும் வராது உனக்கும் வராது, இப்படியே நம்மளை போட்டு பண்ணுறதுனால தான் நாம் அடுத்த கட்டத்துக்கு சிந்திப்பதில்லை. நான் தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து முதல்வர் சகோதரி அவர்கள் என்னிடம் பேசும்போது சொன்னார்கள், நீங்கள் மோட்டிவேஷன் வந்துட்டு போனீங்கன்னா குறைஞ்சது எங்கள்கிட்ட இருந்து ஒரு அதில் ஒரு கால்வாசி பேராவது போயிடணும். நான் சொல்லலை அவங்க, ஆனால் அவங்க சொன்னாங்க, உங்கள் புண்ணியத்தில் அது நடந்தால் நான் முதல்ல சந்தோஷப்படுற ஆள் நான் தான் அப்படின்னாங்க. அப்போ அவங்க எவ்வளவு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருந்தா, அவங்க அவ்வளவு நம்பிக்கை வச்சுருக்காங்க. இல்லை எங்கள் பிள்ளைங்களுக்கு இருக்குது, ஆனால் அதற்கு தூண்டுகோலாக உந்து சக்தியாக நீங்கள் வந்து பேச வேண்டும் அப்படின்னாங்க. இன்றைக்கி செல்வம் சார் இங்கே வந்து அமைதியாக உட்காந்துருக்காங்க. இன்றைக்கி காலையில் அவர் உங்களுக்காக பேசணும்னு எத்தனை மணிக்கு எந்திரிச்சா தெரியுமா? 3 மணிக்கு எந்திரிச்சு அவர் 3 மணிக்கு அவர் இருக்கிற இடத்துலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கே 1.5 மணி நேரம் ஆகும். சென்னையில் வந்து அங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி இங்கே வர்றாரு. இங்கே வந்துட்டு என்கிட்ட சொல்கிறாரு, தூக்கமே இல்லை சார், நான் வந்து ஒரு 10:30 மணிக்கு வந்துடுறேன், நீங்கள் ப்ரோக்ராமை 9 மணிக்கு ஆரம்பிச்சிருங்க அப்படின்னாரு. எனக்கே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. சார் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னோம். ஆனால் எஸ்பி விடலை எங்களை. இன்றைக்கி காலையில் டிஃபன் சாப்பிட வரைக்கும்னு சொல்லி அவரை தூங்க விடாமல் எங்களை வீட்டுக்கு பக்கலாவுக்கு அவர் கூப்பிட்டாரு. போயிட்டோம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவருக்கு என்ன, அவருக்கு உங்களுக்கு வரணும், இது பேசணும்னு என்ன அவருக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். அவர் இருக்கிறதுல நம்ம இவர் இருக்கார், அவர் கேரளா அண்டு லட்சத்தீவு ரெண்டுக்கும் சேர்ந்த அதிகாரி பழனிசாமி சார். அவர், சார் நீங்கள் நாளைக்கெல்லாம் காலையில் என்னால் திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்பி வர முடியாது, நான் நைட்டே வந்துடுறேன். உடனே நான் இம்மிடியட்டாக என்ன செய்யணும், சிஸ்டர்கிட்ட சொல்லி, சிஸ்டர் உங்களுக்கு வந்தாங்கன்னா இந்த நைட்டில் தங்க வைக்கணும்னு சொன்னேன். அப்புறம் எல்லாம் நாங்கள் ஏன் எவ்வளோன்னா ப்ரிப்பேர்டாக வந்து உங்களை எப்படியாவது இதிலிருந்து ஒரு, நான் அதிகம் சொல்லலை, நான் சிஸ்டர்கிட்ட அப்படி தான் சொன்னேன், ஒரு 25 பேரையாவது இதில் அனுப்பிடலாம். ஆனால் நீங்கள் கை தூக்குனீங்க பாருங்கள், நாங்கள் இப்போ குரூப் 4க்கு பதிவு பண்ணியிருக்கோம்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நிச்சயம் நீங்கள் மனது வைத்தால் அத்தனை பேரும் நீங்கள் தேர்வாக முடியும். ஆனால் நீங்கள் மனது வைக்க வேண்டும், கடின உழைப்பு உங்களுக்கு இருக்க வேண்டும். அது இருந்தால்தான் நடக்க முடியும். நீங்கள் நெப்போலியன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு எல்லாம் தெரியும்னா அவர் பக்கத்து வீட்டுக்காரங்கிறதுக்காக கேட்கல, நெப்போலியனை யாருன்னு தெரியும் உங்களுக்கு. அந்த நெப்போலியன் இரவு பணி ரோந்துக்கு வருவாராம். திடீர்னு நைட்டு 1:30 மணிக்கு 2 மணிக்கு எந்திரிச்சு அப்படி போர் வீரர்கள் என்ன செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, காவல் பணியெல்லாம் ஒழுங்காக நடக்குதான்னு பார்க்க வருவாங்களாம். அப்போது உட்காந்து அந்த 7வது வாயில்படியில் இருக்கக்கூடியவர் நல்லா தூங்கிட்டு இருக்கார். அவர் ஏன்னா இவர் நெப்போலியன் அந்த பக்கத்துக்கு கிராஸ் பண்ணி வரும்பொழுது அவர் எந்திரிச்சுன்னு அவருக்கு சல்யூட் அடிக்கணும். அப்போ அவர் காவல் பணியில் இருக்காருன்னு அவர் தெரிஞ்சுக்கிடுவார். அவர் பாட்டுக்கு போயிட்டுருவார். அன்னைக்கு அப்படி தான் நெப்போலியன் வர்றாரு. அந்த காவல் பணியாளர் நல்லா தூங்கிட்டு இருக்கார். அவர் நெப்போலியன் நல்ல கட்ட பூட்ஸ் மாதிரி டக் டக் டக்னு சத்தம் வர்ற சத்தத்தில் அந்த பணியாளர் என்ன பண்ணுறான், ஐயோ பக்கத்தில் சத்தம் கட்டுருச்சு, டக்குன்னு தூக்கி அப்படி நிப்பாட்டி சல்யூட் அடிக்கிறான். அப்போ நெப்போலியன் கிட்ட வந்து, எப்போ இருந்து நீ துப்பாக்கியை தூக்கி பிடிக்கிறதுலேருந்து இந்த பீரங்கியை தூக்கி பிடிக்க ஆரம்பித்த? ஏன்னா பக்கத்தில் பீரங்கி இருந்திருக்கு. அந்த பீரங்கியை ஒரு ஆள்னால நிச்சயமாக பார்த்தாலே தூக்க முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மனம் எதை நினைக்கிறதோ அதை நீ செய்ய முடியும் என்பதுதான் கணக்கு. இன்னொன்னையும் ஒரு சிறு சுருக்கமாக சொல்கிறேன். பிரையன் ஜோன்ஸ் என்ற ஒரு கிரேக்க இசை மேதை, அவரை வந்து பாராட்டுறதுக்காக கூப்பிட்றாங்க. அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, நீங்கள் எப்படி, அவர் எல்லாருமே இசையில் மேதையாக இருக்கலாம், ஆனால் ஒரே நேரத்தில் 27 வாத்தியங்களை இசைத்து அதில் தான் அவர் சக்கரவர்த்தி, அவரே யாரும் இல்லை. எப்படி நீங்கள் 27 வாத்தியங்களையும் இசைத்து நீங்கள் எப்படி இப்படி உங்களால் சிறப்பாக பண்ண முடியுது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நம்ம ஊரில் ஆல் இண்டியா ரேடியோ மாதிரி அவங்க ஊரில் ஒரு வானொலி, அந்த வானொலியில் இதுவரை நிகழ்ச்சியை தொகுத்து தயாரித்து வழங்கியவர் இன்னார் அப்படின்னு ஒரு பேரை சொல்லுவாங்களாம். அப்போ இவர் நினச்சிக்கிட்டாரு, அப்போ இவ்வளவு வாத்தியங்கள் இந்த இசையில் இசைக்கிறாங்க, அவ்வளவையும் இவர் தான் இசைத்து வழங்குகிறார் என்று முடிவு செய்து ஒவ்வொரு இசைக்கருவியாக நான் கற்றுக்கொண்டு நான் ஒரே நேரத்தில் 27 இசைக்கருவிகளை இசைப்பதில் நான் கைதேர்ந்தவனாக மாறினேன். இதுதான் அவர் சொல்றது. மனம் என்ன சொல்லுகிறதோ அந்த மனத்தைக்கு நீங்கள் உத்தரவு போட வேண்டியதுதான் உங்கள் வேலை. காலையில் நம்ம எந்திரிக்கணும்னு நினைக்கிறோம், இந்த போட்டித் தேர்வுகள்லாம் வந்துருச்சு. காலையில் நம்ம படுத்து தூங்குவோம் சுகமாக, அம்மா எந்திரிம்மா எந்திரிம்மா, போயிட்டு அது வீட்டை வெளியே விளக்கு மாற்ற வச்சு எல்லாம் கூட்டி பெருக்கி அள்ளிட்டு திரும்பி வந்து பார்த்தாலும் மக தூங்கிட்டு, அம்மா என்னம்மா எந்திரிக்கணுமே போகணுமே, கொஞ்சம் பொறுமையாக தூங்கிக்கிறேன். அங்கே அலாரம் வேறு வச்சுருப்பாங்க, அது தலையில் ஒரு தட்டை தட்டி அதையும் ஆஃப் பண்ணி விட்டு தூங்குவோம். ஆனால் இந்த போட்டித் தேர்வுன்னு வந்துருச்சுன்னா நம் மனதிற்குள் ஒரு வைராக்கியம் இருக்க வேண்டும். அந்த வைராக்கியம் இருந்தால்தான் நாம் வழக்கமாக 6 மணிக்கு எந்திரிக்கிறோம் என்றால் நீங்கள் வந்து ஒரு 5 மணிக்கு எந்திரிங்க. ஏன் 5 மணிக்கு எந்திரிக்கணும்? அந்த நேரத்தில் நீங்கள் படித்தால் சிறப்பாக பதிவாகும். நீங்கள் வந்து ஒரு வரலாறை படிக்கும் பொழுது பானிபட்டு போர் எப்போது நடந்தது என்று ஒரு கேள்வியை படிக்கணும்னா, இது எதுக்காக நடந்து தொலைச்சிச்சோ, நம்ம உயிரை வாங்குது, அந்த வருஷம் வரவே மாட்டேங்குது அப்படின்னு புத்தகத்தோடு மல்லு கட்டி சண்டை போட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள், மண்டையில் ஏறாது. அதற்கு பதிலாக நீங்கள் அதை உள்வாங்குவதற்கு, ஆழ் மனதில் பதிய வைப்பதற்கு நீங்கள் உங்களுடைய குழு, உங்களுடைய தோழிகளோட ஒரு 4-5 பேரோட சேர்ந்து ஒரு டிஸ்கஷன், நீங்கள் எப்படி பண்ணணும், என்ன பண்ணணும், இது எப்படி பானிபட்டு போர் எப்போ இது நடந்தது, கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணி பாருங்கள். அது உங்களுடைய ஆழ் மனதில் தங்கும். நீங்கள் படித்து மனப்பாடமே பண்ணினாலும் எக்ஸாமில் போய் உட்கார்ந்த உடனே அது வாட்டுக்கு மலமலன்னு வரும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் குரூப் 4க்கு நீங்கள் இவ்வளோ பேர் எழுதுறேன்னு போட்டிருக்கீங்க. ஒரு பெரிய இது என்னென்னா, நீங்கள் கணிச்சு பார்த்தீங்கன்னா 200 மார்க்கு தமிழுக்கு மாத்திரமே. புரியுதா? இந்த 200 தமிழ் தானே, நம்மள பல பேர் எனக்கு தமிழ் தானே, ஏன்னா தமிழ் நமக்கு அப்படி சரளமாக வரும். நம்ம செல்ஃபோனில் எப்படி எழுதுகிறோம்? நீ NEE நீ ENNA என்ன, இப்படி எழுதிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு எப்படி தமிழ் வளரும், தமிழ் எப்படி வரும்? இதனால தான் நான் சொல்கிறேன், இனி நாம் படிக்கிற புத்தகங்களோடு நம்மை தொடர்பு படுத்தி, இந்திய வரலாறை படித்தீர்கள் என்றால் இந்திய வரலாறு அதை உங்களுடைய வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி அதோடு படித்தீர்கள் என்றால் ஆழ் மனதில் தங்கும். இந்த 200 மார்க்கு நீங்கள் இதில் எடுக்கிறதுக்கான முயற்சி 6வதுலேருந்து 12வது வரைக்கும் நீங்கள் படித்த பாட புத்தகத்தில் தான் கேட்க போகிறாங்க. அங்கே கொட்டாவிலாம் வருது, பாவமாக இருக்குது. சரி, இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு இது தூக்கமாக இருக்கலாம், உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்கிறேன். நான் ரொம்ப பேசலாம், பட் எனக்கு பிறகு நான் குறிப்பிட்ட நேரத்தில் முடித்து எல்லாரும் பேச வேண்டும் என்பதற்காக நான் உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன்பு தற்போது விடைபெற்றுக் கொள்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் தேர்வு எழுதுனா பத்தாது, நீங்கள் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் இந்த தேர்வில் வெற்றி பெறுவேன் என்ற உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் உறுதி எடுத்துக்கொண்டால் நாங்கள் இப்படியே ஒரு நாள் கூத்து மாதிரி நாங்கள் அப்படி நடிச்சிட்டு போயிட மாட்டோம்.
உங்களை ஒரு அந்த யார் யாரெல்லாம் விருப்பமாக இருக்க, நம்ம ஏற்கனவே முதல்வர் சகோதரிகிட்ட பேசிட்டேன். உங்களுக்காக இந்த ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு சிறப்பு ஏற்பாடு இருக்குது, அதை பிறகு பேசுவோம். அதனால் நீங்கள் தொடர்ந்து இதில் படிச்சிங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்று இங்கே எங்களை போன்ற மேடையில் வர வேண்டும். நான் வந்து சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, நான் எந்த துறையிலையும் அவங்கெல்லாம் IAS IPS எல்லாம் வந்தாங்க. நானும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண கிராமத்தில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் தமிழில் படித்து, காலேஜ் தமிழில் படித்து எல்லாம் வந்தவன் தான். ஏன்னா ஒரு அடித்த காற்று என்னை கொண்டு போய் அமெரிக்காவில் தள்ளிடுச்சு. ஒரு 20 வருஷம் அங்கே வேலை பார்த்தேன். 3.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினேன். நீங்கள் உங்களுக்கு தெரியுமா, 2015 நாங்கள் கிரானைட் கமிஷனில் நானும் அந்த 7 பேர் உள்ள அந்த கமிட்டியில் சகாயம் IASன்னு ஒருத்தர் வந்திருப்பார், எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. அந்த கிரானைட் கமிஷனுக்கு நாங்கள் இங்கே உள்ள கஸ்டம்ஸு இதை எல்லாத்துக்கும் சோதனை பண்ணுறதுக்காக நாங்கள் இந்த ஹார்பருக்கு எல்லாம் வந்திருந்தோம். ஆக நாங்களும் சாரும் சந்தித்த பொழுது நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம், நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க, எங்கள் குடும்பமெல்லாம் அமெரிக்காவில் இருக்குது, இப்போ நாங்கள் வந்து சமூக சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுடைய நேரங்கள் உழைப்புகளை உங்களுக்காக தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பேராசிரியர் மனோகரன் அவர்கள் அவர் ஆங்கிலத்தில் தான் நான் உரையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அதனால் அவர் ஆங்கிலத்தில் தான் பேசுவார், நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்படி உங்களுக்கு ஆங்கிலத்தில் வேணும்னாலும் அவர் தொடர்ந்து வந்து உங்களுக்கு வகுப்பெடுப்பார், நாங்கள் அப்படியே விட்டுட்டு போயிட மாட்டோம். அதுபோல் இந்த அளவில் நான் நிறைவு செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.